இந்த 1800க்கு முன்னாடி இருக்கிறத நாம இப்ப டிஸ்கஸ் பண்ணுவோம். அதனுடைய மிச்ச சொச்சங்கள் இன்னைக்கு வருது. அதனுடைய வார்த்தை பதங்கள் இன்றும் தொடர்கிறது. அதனுடைய அளவீடுகள் 1800க்கு முன்னாடி பயன்படுத்திய பதங்கள் இன்றும் நம்முடைய கணக்குகளில் வருகிறது. அப்போ அது வந்து ஆனால் பாதிப்பை அது ஏற்படுத்தாது. அது ஒரு அறிவுக்காக, அது புரிந்து கொள்வதற்காக, ஆழத்தை புரிந்து கொள்வதற்காக அது நமக்கு தேவைப்படும். 800க்கு பிறகு வருவது நேரடியாக சட்ட ரீதியாக நமக்கு இம்பேக்ட் ஆகுது. 800க்கு முன்னாடி இருக்கிறது வந்து எல்லாம் ஒழிக்கப்பட்டு விட்டது. ஆனால் அந்த பதங்கள் நமக்கு நீங்க போகும்பொழுது புரிந்து கொள்வதற்கு அது ஏதுவாகும். இந்த 1800க்கு முன்னாடி இருக்கிற நில நிர்வாகத்தை 1500 டு 1800 பார்க்கணும். 1500 டு 1800 பார்க்கணும். 1500க்கு முன்னாடி இருக்கிறத நான் வந்து சீல் பண்ணிட்டேன். ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் பண்ணுவாங்க தெரியுங்களா? சுதந்திரம் அடைஞ்சிருச்சு. சுதந்திரம் அடைஞ்ச உடனே ராஜாலாம் சொல்றாங்க, நான் வந்து சோழர் பரம்பரை, எனக்கு இந்த நிலம் சொந்தம், சோழ நாட்டில் பாளையக்காரங்க எல்லாம் வந்துட்டு வெளியே போனோம். சுதந்திரம் அடைஞ்ச உடனே போய் சொல்லுவோம். சுதந்திரம் அடைஞ்ச உடனே என்ன சொல்லுவோம்?
சொல்லுவோம்.
மதுரையில் உட்காந்து பேசுவாங்க. பாளையக்காரங்கெல்லாம் வந்து அவங்க சுதந்திரம் அடைஞ்சிருச்சு, அவங்க திரும்பி 500 வருஷத்துக்கு முன்னாடி போன வந்தாங்க, நீங்க திரும்பி மேலே ஏறி போங்க சொல்லுவாங்களா? தெலுங்கு சோழர்கள் இருக்காங்க நெல்லூர் பக்கம், அவங்களாம் நீங்க மறுபடியும் தஞ்சாவூர் பக்கம் வாங்க, சாளுக்கியரோட கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அது வேணாம் இப்படின்னு உட்காந்து 47 சுதந்திரம் அடைஞ்ச பிறகு மக்கள் இப்படி பேச ஆரம்பிச்சா என்ன பண்ணுவீங்க?
இந்தியா போய்.
நீங்க சொல்லுங்கண்ணே, ஐயோ பட்டாதான் 500 வருஷம் மாறி வந்துருச்சுல்ல அப்படின்னா, இது யாரு, இது எங்க நாடு அப்படின்னு இப்ப சொல்லுவாங்கல்ல.
அது இருக்கிறவங்க அவங்களும் சொல்லுவாங்க.
இப்போ இருக்கிறாங்க. நான் சொல்றது நில நிர்வாகத்துக்கு சொல்றேன், அது அரசியலுக்கு, அது ஓட் பேங்கை பிரிக்க, அது மக்களை பிரிக்க, அது நடக்கட்டும். அந்த பேச்சை லேண்ட்ல பேசக்கூடாது. எந்த பேச்ச?
அந்த பிரச்சனை வேணாம்.
லேண்ட்ல பேசக்கூடாது, ரைட்டா? இப்போ அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. சுதந்திரம் அடைஞ்ச உடனே சொல்லிட்டாங்க சார், என்ன சார் பண்ணுவீங்க?
அரசாங்கமே சொல்லிடுச்சு.
ஆமா, அவன் இந்த சுதந்திரம் அடைஞ்சாச்சியா, பாளையக்காரங்க எல்லாம் மறுபடியும் தெக்க போங்க, சோழர்கள் வடக்கு வரைக்கும் போனவங்களாம் திருப்பி அங்க செட்டில் ஆனவங்களாம் இங்கே வாங்க, எல்லாம் ஏன் நடக்கலையா?
அதை எப்படி சார்?
பாகிஸ்தான்
இந்தியா.
ஆமாம் ஆமாம், இல்லை.
முஸ்லீமுக்கு நடக்கலையா? அவங்களுக்கு மட்டும் நடக்கணுமா? இப்படி நடக்கக்கூடாதா சொல்லுங்கன்றா.
அப்போ சுதந்திரமா தேவையில்லையா? அப்போ பழைய மெத்தட்லேயே இருந்தோம்னா
அதான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, பார் எவனாவது பழைய பட்டயத்தை தூக்கிட்டு வந்து இது ஏன் இடம்னு இப்ப எவனாவது கணக்குல ரெவன்யூ கணக்குல ஒருத்தன் பேர் இருக்கும், செட்டியார் முறுக்கு செட்டியார் ஒருத்தர் வச்சுட்டு வித்துட்டு இருப்பாரு.
இது எனக்கு
சரியா? அந்த செட்டியார் கடையை காலி பண்ணி பழைய பட்டையை என்கிட்ட இருக்கு அப்படின்னு ஒரு மல்லாக்கோட்டை மறவர் வந்து நிப்பாரு அங்க. ரைட்டா சொல்ல வருது. அப்ப என்ன ஆகும்? குழப்பத்தை உருவாக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக.
அப்போ நம்ம இந்த சுதந்திரம் அடைஞ்ச உடனே என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த ஆதி வரலாறுலாம் தூக்கிட்டு நில நிர்வாகத்துக்கு வந்துடாங்க.
சரி.
யார் யார் கையில இடம் இருக்கோ அவன் ஸ்டேட்டஸ் அப்படி சட்டம் போட்டாங்க. எக்ஸ்க்ளூடிங் ராமர் கோயில். அப்ப அது வழக்கு நடந்துட்டு இருந்தது உங்களுக்கு. அப்பவே அது கோர்ட்ல வழக்கு நடந்துட்டு இருந்தது உங்களுக்கு புரிச்சா? இப்ப அதனாலதான் அது இப்ப கோயில் ஆச்சு, இப்ப ராமர் ஆட்சி ஆச்சு. ரைட்டா? இப்ப அதுவும் இல்லைன்னு வைங்க, இப்ப அதை அமுல்படுத்தணும்னு வைங்க, இந்த ஜெயின் கோயில் எல்லாம் சிவன் கோயில் ஆயிடுச்சுன்னு அவங்க கிளம்பிடுவாங்க.
ஆமாம்.
ரைட்ல? அப்போ ஒரு பீஸ் வர செட்டில் ஆகாதுல்ல. ரைட்டா? அது போல நான் என்ன பண்றேன், பாடத்திட்டத்துக்காக 1500 500ல இருந்து கொண்டு வரேன். அதற்கு முன்னாடி இருக்கிறத நான் சொல்லலை. ஏன் சொல்லலைன்னா, எழுத்தால் ஆக்கப்பட்ட நில நிர்வாகம், எழுத்தால் ஆக்கப்பட்டது வந்து நம்ம படிக்கிறதுல கிடைக்கிறது, வாயில சொல்றாங்க. குப்தர் காலத்தில் சொல்றாங்க, குப்தர் காலத்தில் நில நிர்வாகம் இருந்தது சொல்றாங்க. சோழர் காலத்தில் நில நிர்வாகம் இருந்தது சொல்றாங்க. ஆனா சொல்றதாதான் இருக்குது. ரைட்டுங்களா? ஆவணமா பாக்குறது ஐனி அக்பரையும் அக்பர் நாமாவையும் தான் பார்க்கறோம். லேண்ட் சம்பந்தமா எழுதி, வரி சம்பந்தமா எழுதி, நிலவரி சம்பந்தமா தொகுத்த புத்தகம் அது 1500 காலகட்டம். மற்றதெல்லாம் நான் விட்டுறேன். ஆனா சொல்றாங்க, இப்ப எழுதுற பெரிய பெரிய ஆராய்ச்சியாளர்கள் எல்லாருமே, சர்வேயர்கள் எழுதுறவங்க எல்லாம் சொல்லும் போது வேதகால நில நிர்வாகம் வரைக்கும் சொல்றாங்க, நிறைய நூல்கள்ல சொல்றாங்க. பட் அது எனக்கு அது சொல்லாவே படுது, சொல்லாவே படுது. ஒரு தெளிவான வரையறையோட நமக்கு எங்க இருந்து கிடைக்குதுன்னா ஐனி அக்பர்ல இருந்து கிடைக்குது. அப்ப நான் 1500ல இருந்து எடுத்துக்கிறேன். சரியா? நில நிர்வாகத்தை ஐனி அக்பர் கண்டுபிடிச்சாரு அப்படின்னு நான் சொல்ல, அவங்களே வெளியூர் நாட்டுல இருந்து இங்க வந்தாங்க,
பதிவு பண்ணியிருக்காங்க.
அதை ரெக்கார்ட் பண்றாங்க. அப்ப அதற்கு முன்னாடி இருந்ததையெல்லாம் தொகுத்திருப்பாங்க, சிலதை மாற்றி இருப்பாங்க, மேம்படுத்தி இருப்பாங்க, சிலதை தட்டி கழிச்சிருப்பாங்க. அப்படி அதனை புரிந்து கொள்ளலாம் அப்படின்னு நான் சொல்றேன். ரைட்டுங்களா? கஜம் என்ற அளவு அங்கதான் வருது. இலாகி கஸ், இலாகி கஸ் அப்படின்னு கயிறுகளை வைத்து நிலத்தை அளக்கின்ற முறையை, கயிறுகளை வைத்து நிலத்தை அளக்கின்ற முறையை 33 அடி நீள கயிர்களை வைத்து, வடக்கயிர்களை வைத்து நிலத்தை அளக்கிற முறையை அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அந்த நிலத்தில் வருகின்ற விளைச்சலின் அடிப்படையில் நல்ல தண்ணீர் இருக்கிற பிரதேசங்களில், நஞ்சை நிலங்களில் அவர்களை அவங்க நிலத்தை அஞ்சா பிரிச்சுட்டாங்க. இப்ப நஞ்சை புஞ்சை தரிசு நம்ம மூணா பிரிக்கிறோம். அவங்க விளைச்சல் இல்லாத நஞ்சையே ரெண்டா, ஃபர்ஸ்ட் கேட்டகரி செகண்ட் கேட்டகரி புஞ்சையில ரெண்டா, அப்புறம் வீணான நிலம் ஒரு அஞ்சா பிரிக்கிறாங்க. பஞ்சர்னு ஒரு நிலம் சொல்லுவாங்க, அஞ்சாவதா இருக்குது, ரைட்டுங்களா? அப்போ அவர்கள் என்ன பண்றாங்கன்னா அதற்கேற்றவாறு நில வரியை விதிக்கிறாங்க. நல்ல நிலங்களில் 3ல் 1 பங்கு அவங்க வாங்கிக்கிறாங்க, 3ல் 1 பங்கை அவர்கள் வாங்கிக் கொள்கிறாங்க நல்ல நிலங்கள்.